எல்லாருக்கும் வணக்கங்க. எப்படி இருக்கிறீங்க? குட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இன்றைக்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறது மாங்காய். மாங்காயை வச்சு ஒரு ஸ்வீட் செய்யலாம். பாரீங்களா? பார்க்கலாம். இந்த மாங்காய் இனிப்பு பச்சடி செய்யறதுக்கு தேவையானதை நம்ம பார்த்துக்கலாங்க. மாங்காய், ரெண்டு வரமிளகா, நாலு ஏலக்காய், நம்ம வீட்டில் அரைச்ச பொடி, பெருங்காயத்தூள், கடுகு பருப்பு. எண்ணெய் ஊற்றிட்டேங்க. நம்ம கடுகு பருப்பு போட்டுடலாங்க. நாலு மிளகா போட்டுடலாங்க. இப்போ மாங்காயை போட்டுடலாங்க. உப்புக்கல் போட்டுடலாங்க. நாலு ஏல நாலு ஏலக்காய் போட்டுடலாங்க. இப்போ மாங்காய் நல்லா வதக்கிடுச்சுங்க. இது வேகிறதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம தண்ணி நல்லா விட்டுக்கிறலாங்க. வேகட்டுங்க. வெங்காயத்தூள் போட்டுடலாங்க. நம்ம வீட்டில் அரைச்ச பொடி மிளகாத்தூள் போட்டுடலாங்க. இப்போ வந்து பாகு கிண்டி வடிகட்டி வச்சுருக்கிறேங்க, அதையும் ஊற்றிடலாம். பச்சடி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா காரசாரமாக நல்லா சாம்பாருக்கு, நம்ம தயிர் சாதத்துக்கெல்லாம் தொட்டுக்கிறலாம்.
இது வந்து நம்ம கெடவும் கெடாதுங்க. நம்ம பாகு கிண்டி ஊற்றிருக்கோம், நல்லா சுண்ட வச்சுருக்குறோம். அடுப்பில் சிம்லேயே வச்சு நல்லா சுண்ட வச்சுருக்குறோம். நல்லாவும் வெந்துருச்சுங்க. நம்ம இது இந்த மாங்காய் பச்சடி இந்த சகோதரி செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா செய்து பாருங்களேன். எப்படி இருக்குன்னு இந்த சகோதரிக்கு சொல்லுங்களேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு. வாழ்க வளமுடன்.